Hi. Wow. ஏய்.
Excuse me, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்கள் பயோபிக்கை நாங்கள் கேட்க வரல, நடந்ததை சொன்னால் போதும்.
உங்களை பின்னாடி சுத்தி காதலிக்க வச்ச உங்க அனில் உங்களை ஏமாத்திட்டானா?
உங்க வாழ்க்கை இப்படி மாறுறதுக்கு அவர்தான் காரணமா?
நோ, அவர் ரொம்ப நல்லவர். அவரோட என் கல்யாணமும் நடந்துச்சு. எங்க சித்தி முன்னாடி கோவில்ல எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு.
చెలి నీతోనే, చెలి నీతోనే, జత కలిపానే కథ కదిపానే, వలపంతా నీ పిలుపేనే.
முதல்ல வலதுகால் வச்சு போமா.
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போங்க.
எப்படி இருக்கு ஆண்டி?
நல்லா இருக்கு.
ம்.
Hey hey, one second, I'll show you something. அது கிச்சன், இது பெட்ரூம்.
அப்ப தம்பி? அது இங்க குடுமா. இப்பவே வரேன்.
வீடு ரொம்ப நல்லா இருக்கு.
ஹே, நம்ம பெட்ரூம் மேலே, ஆன்ட்டியோட ரூம் இங்கே.
ம் ம்
I have a surprise for you. 3 வரைக்கும் கவுண்ட் பண்ணு.
1 2 3.
தோ அங்கே பாரு.
சார், இது எங்கே சார் வைக்கணும்?
அண்ணா இங்கே வச்சிருங்க. அதை இங்கே வச்சிருங்க.
இங்க வைங்க.
இங்கே சைன் பண்ணுங்க சார்.
ஓகே.
Thanks.
Thank you sir.
Thank you.
Congratulations.
Thank you.
Hi sweetie. இவங்க நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்க.
இவங்க ஓ
இது என்னோட ஒய்ஃப் சத்யா.
ஹாய்.
ஹாய்.
சார் எப்படி இருக்காரு?
ஆ, நல்லா இருக்காரு. ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு கட்டாயம் வரணும்.
கண்டிப்பா வரும்.
கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக.
Okay.
You looking so beautiful.
Bye bye bye
Bye.
Bye.
bye sweetie.
ஆமா, இந்த திங்ஸ் எல்லாம் எப்படி வாங்குன?
இஎம்ஐல.
இஎம்ஐயா?
ஆ,
வீட்டு கூட அப்படிதான் வாங்குனியா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு சத்யா?
So sweet.
இங்க?
வேணுமா?
ஆமா.
இங்கயா?
ஆ,
அது நான் இஎம்ஐல கொடுக்கறேன்.
பை.
அனில், எங்க?
ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தான், காட்டுறேன். ஆ, கம்முன்னு வா, காட்டுறேன்.
என்னன்னு சொல்லு.
ஒரு 2 மினிட்ஸ்ல உனக்கு ஒரு நல்ல சர்ப்ரைஸ் இருக்கு, நீ வெயிட் பண்ணி பாரு.
சொல்லு.
டன்டடாய்.
Thank you.
ஒரு ரவுண்ட் போலாமா?
Ah,
ஆ, வா போலாம்.
wow, so nice.
இந்த சாவி. ஏய், கலர் ஓகேல?
சூப்பர். அனில், இனி ஜொய்ன்னு கிளம்பி போயிடலாம். அது வரைக்கும் சந்தோஷமா இருந்த என் வாழ்க்கை அன்னைக்கு தான் நரகமா மாறுச்சு.
சினிமா எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
நான் சூப்பரா என்ஜாய் பண்ணேன்.
அங்க வர்ற
சே, ஆன்ட்டியும் வந்திருக்கலாம்.
செம்மையா இருக்காடா, வாங்கடா.
ஆ.
டேய் தள்ளுங்கடா,
தள்ளுறோம் பிரதர், கண்டிப்பாக தள்ளுறோம். ஒரு 5 நிமிஷம் அவளை விட்டுட்டு கண்ணை மூடிக்கோ.
வேண்டாம் அனில், அவங்க கூட நமக்கு எதுக்கு சண்டை, நம்ம போயிடலாம்.
நான் பார்த்துக்கிறேன், நான்
ஆ.
வேண்டாம்
பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
அனில்,
என்னடா மப் அதிகமாயிடுச்சா?
ப்ளீஸ்.
சரக்கு இருக்கு, மஞ்சிங் தான் இல்ல, செம ஃபிகரு, விட்டுட்டு போ.
இங்க பாருமா சத்யா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா உங்ககிட்ட இதை சொல்லியே ஆகணும். உங்க ஹஸ்பண்டுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு உங்களால பார்க்க முடியும்னா அவர் இங்கே நாங்கள் வச்சுக்கிறோம். இல்லைன்னா அவர் உங்க கூடயே கூட்டிட்டு போங்க.
டாக்டர், முதல்ல எவ்வளோ செலவாகும்?
Minimum 10 to 15, more than 15 lakhs கூட ஆகுமா?
சிஸ்டர்.
சொல்லுங்க மேடம்.
ம்.
வாம்மா, வா. சார்.
சொல்லுங்க.